அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். மந்திரத்தின் குறை பாராயணம் செய்யாமை, வீட்டின் குறை பழுது பாராமை, அழகின் குறை சிரத்தையின்மை, காவலாளியின் குறை கவனக்குறைவு. இது முதல் பாடம். பெண்ணுக்கு இழுக்கு தீய நடை, கொடையாளிக்கு இழுக்கு கருமித்தனம், தீச்செயல் யாவும் இம்மையிலும் மறுமையிலும் இழுக்குடையவை. இது இரண்டாவது பாடம். மூன்றாவது பாடம். மலங்களிலெல்லாம் பெரியதோர் மலம் உண்டு, அறியாமையே முதன்மையான மலம். பிக்குகளே, அந்த மலத்தையும் ஒழித்துவிட்டு மாசற்றவராக விளங்குவீர். இன்றைய தம்மபத பாடங்கள். இதிலே இந்த பாடங்களினுடைய நோக்கம் எதை சொல்ல வருகிறது என்றால், மாசற்றவராக விளங்குங்கள் என்று சொல்லுகிறது. விலங்கு என்று எரள என்ற அந்த லாவை லகரம் போட்டால் பிராணி என்று பொருள். விலங்கு. இது விளங்குதல் என்றால் விளங்கிக் கொள்ளுதல். மாசற்றவராக விளங்குவீர் என்று சொல்லுகிறது. அதனால் மாசற்றவராக என்றால் உள்ளத்திலே மாசற்றவராக விளங்க வேண்டும். அப்போ மாசுடையதற்கு மலம் என்று பெயர். மலம் என்று சொன்னாலே மும்மலம் என்று சொல்லுகிறார்கள். மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலே மலங்க என்று பாடுகிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். அதனால் மலம் என்றாலே அழுக்கிற்கு பெயர் மலம், மாசிற்கு பெயர் மலம். ஆணவ மலம், கண்ம மலம், மாயா மலம் என்றெல்லாம் சாஸ்திரங்கள் விளக்கம் சொல்லுகின்றன. ஆனால் இந்த இடத்திலே புத்த பகவான் ஒரு வரியிலே சொல்லுகிறார், அறியாமைதான் மிகப்பெரிய மலம், அழுக்கு. அறியாமைதான் பாவம் என்று சொல்வார் ஒரு இடத்திலே. ஏனென்றால் அறியாமையால் தான் பாவமை செய்கிறான் மனிதன். ஆனால் அதே சமயம் அறியாமையினால்தான் மற்றவர்கள் வஞ்சிக்கும் பொழுது அந்த வஞ்சகத்திற்கு பலியாகி துன்பப்படுகிறான். இரண்டு அறியாமைகளுமே இங்கு துன்பத்தை தருகின்றன. ஒன்று, பிறருக்கு துன்பம் செய்தால் அதனுடைய விளைவு நமக்கு திரும்பி வரும் என்ற ஒரு அறிவு இல்லாத அறியாமை, அது அவனுக்கு மறைமுக துன்பத்தை சேர்க்கிறது. பிறகு துன்பம் செய்கிறான், அதனால் அவனுக்கு குரூர மகிழ்ச்சி அடைகிறான். ஆனால் அதனுடைய பலன் திரும்பி வரும் பொழுது அவன் துன்பப்படத்தான் வேண்டும். அது ஒரு அறியாமை. இன்னொன்று, எதையுமே தெரிந்து கொள்ளாத முட்டாளாக இருக்கின்ற அறியாமை. ஆனால் பிறர் ஏமாற்றும் பொழுது ஏமாந்து போய் அந்த இழப்பினால் துன்பப்படுவது, அந்த அறியாமையினால் அவனுக்கு துன்பம் வருகிறது. அதனால் அறியாமை தான் பாவம் என்று சொல்வார். அதனால் இந்த இடத்திலே அறியாமை தான் மிகப்பெரிய மலம். அதனால் அந்த முதன்மையான மலம் அவைகளை நீக்குங்கள் பிக்குகளே என்று சொல்கிறார். பிக்குகள் என்றால் புத்த பிட்சுக்கள். அந்த பிட்சுக்கள் என்றால் புத்த சீடர்கள், புத்த சமயத்தை பின்பற்றி பயிற்சி செய்து கொண்டிருக்கிற சீடர்களுக்கு பிக்குகள் என்று பெயர். அதனால் அவர் சொல்கிறார், அறியாமை தான் முதன்மையான மலம், அதனால் அதை நீக்குங்கள். அந்த மலத்தை ஒழித்துவிட்டு மாசற்றவராக விளங்குவீர். அந்த ஒழித்தால்தான் மாசற்றவராக விளங்க வேண்டும். அதனால் இந்த இடத்துல இந்த ஆன்மீக பாடங்கள் எல்லாமே முதலிலே நம்மை செம்மைப்படுத்தி நாம் சரியாக மாசற்றவராக விளங்குவதற்கான முயற்சி தான் முதலில் தேவைப்படுகிறது. அந்த முயற்சியை இந்த சமயவாதங்கள் என்ன செய்யும், அதையெல்லாம் சொல்லி இவ்வளவு வஸ்தியாக்கும் நம்முடைய சமயம், இன்னொரு சமயத்தை நம்மளை வந்து மட்டம் தட்டுறான், அவனை போய் தாக்குன்னு சொல்லி கொடுப்பான் மதவாதிகள். சமயவாதிகளுக்கும் புத்தரை போன்ற ஞானிகளும் உள்ள வித்தியாசம் இதுதான். சமயவாதிகள் அந்த சமய சடங்குகள் சம்பிரதாயங்களை கடைபிடிப்பார்கள். அதுக்கு பிறகு அந்த சமயத்தினுடைய கருத்துக்களை படித்து வைத்திருப்பார்கள். அதுக்கு பிறகு அவருடைய பிரச்சாரம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இவ்வளோ உயர்ந்த சமயம் நம்முடையது, மற்ற சமயம்லாம் தாழ்ந்தது தான் என்று இவன் சொல்வான். அதற்கு பதிலாக அவன் இப்படி சொல்வான். உடனே இவனிடம் பாடம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒரு குழுவிற்கும் அவனிடம் பாடம் கேட்டுக்கொண்ட ஒரு குழுவிற்கும் சண்டை வரும். இதுதான் சமய சண்டை. இந்த இடத்துல ஞானி துல்லியமாக என்ன சொல்லுகிறான், ஞானம் வந்த ஞானி எடுத்த உடனே நீங்கள் சண்டைக்கு போங்கள் என்று சொல்ல மாட்டான். அவன் சொல்வது எல்லாமே உங்களுடைய முதல் நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் மாசற்றவராக இருந்து அந்த நிலைகளை எட்டிப்பிடியுங்கள். புத்தர் சொல்லுகின்ற நிர்வாண நிலையை எட்டிப்பிடிப்பதை அதே குறியாக இருந்து எட்டிப்பிடியுங்கள். இல்லை என்றால் இந்து சமயமாக இருந்தால் ஞானம், ஞான அனுபூதி போன்ற உயர்ந்த நிலைகளை, அருளாளர்கள் என்ற நிலைகளை எல்லாம் எட்டிப்பிடிப்பதற்கு உங்களை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள், பக்தி செய்யுங்கள், சரணாகதி அடையுங்கள் என்றெல்லாம் அப்படி தான் சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கிறவர்கள் தான் சரியான ஞானியர்கள். இந்த மாதிரி சொல்லுகிறவர்கள், வேறு விதமாக சொல்லுகிறவர்கள் பேர் மதவாதிகள், மதத் தலைவர் என்று பெயர். ஏன்னா அவர்களுக்கே ஞானம் வந்திருக்காது. இந்து சமயத்தில் இருந்தால் அவர்களுக்கே ஞான அனுபூதி வந்திருக்க ஒன்றும் வந்திருக்காது. யாராவது ஒரு ஞானம் வந்த ஒருவரை போய் சூழ்ந்து கொண்டு விட்டு வஸ்தியாக்கும் என்று சொல்லுவான்.
வேறு பௌத்த சமயமாக இருந்தால் அவன் நிர்வாண பேர் எதையும் அடைந்திருக்க மாட்டான். ஆனால் சடங்கு சம்பிரதாயம் பெரிய மடம் பீடம், அந்த பீடத்துக்கு யார் தலைமை குரு, யார் தலைமை என்றெல்லாம் அப்படியே வந்து அது ஒரு விதமான உலகியல், அதிலே தான் வாழ்ந்து விட்டு சென்று விடுவார்கள். மடத்தை நடத்தணும், இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடணும், அவங்களுக்கெல்லாம் இருக்கிற பயிற்சி கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும், என்ன செய்யறது, இந்த மாதிரியான கவலைகள்லேயே அவங்க போயிடுவாங்க, மூழ்கிடுவாங்க, ஞானம்லாம் வராது. அதனால தான் இந்த சரியான போதனையை செய்கிறவர்கள் எங்கெல்லாம் நீங்கள் திசை தப்பி போய்விட முடியுமோ அதையெல்லாம் பார்த்து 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 அதை தடுத்து கொண்டே இருப்பார்கள். அதற்காக அதையெல்லாம் சொல்லுவார்கள். ஜாதி இல்லை, அதில் போய் விழுந்து விடாதீர்கள், ஜாதியவாதம் என்பது உங்களை திசை திருப்பி விட்டுவிடும். சமயம் இல்லை, சமய சடங்குகளோ சம்பிரதாயமோ தேவையில்லை, அந்த சமயத்திலும் உள்ள உண்மைகள் உங்களுக்கு பயன்படுமேயானால் அதை கையிலே எடுத்துக்கொண்டு அப்படியே வளர்ந்து செல்லுங்கள், இப்படியே தான் சொல்லுவார்கள். அதனால் இதில் வருகிறது முதல் பாடம், மந்திரத்தின் குறை பாராயணம் செய்யாமை. புத்த மதத்திலே மந்திரங்களெல்லாம் உண்டு, அங்கேயும் எல்லா விதமான விஷயங்கள் எல்லாம் உண்டு. அதனால் அந்த மந்திரம், ஒரு மந்திரம்னா அது பழிக்கணும்னா அதை வந்து நீங்கள் நிறைய பாராயணம் செஞ்சுருக்கணும், அப்போ தான் அது பலிக்கும். அது பலிக்கவில்லைன்னா அதை நீ சரியாக பாராயணம் செய்யவில்லை என்று பொருள். இந்த மந்திரங்கள் பற்றிலாம் நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். எப்படி அதிலும் கூட எந்த இடத்திலுமே கூட என்ன முதல் வாதம் என்பார் பிரம்மேந்திரர். எண்ணம் என்ன, அதுதான் முக்கியம் அந்த இடத்துல. அடுத்தது தான் மந்திரம் தந்திரம்லாம் வருகிறது. திருமூலர் கூட அதெல்லாம் சொல்கிறார் இல்லையா, மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. முதல்ல மனம்தான் செம்மையாகும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டான்னே சொல்லிட்டார் அவர். நீ நினைத்தாலே போதும், அதுவே மந்திரமாயிடும். உன் எண்ணம் பலிக்கும், அதுவே மந்திரமாகிவிடும். அப்படி வரார். அவருடைய 3000 பாடல்கள் தான் திருமூலர் திருமந்திரன்னே பேர். அது இது இல்லாமல் மந்திரம் பாராயணம் செய்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இதை சொல்லுகிறது, மந்திரத்தின் குறை பாராயணம் செய்யாத குறை தான். வீட்டின் குறை பழுது பாராமை. பழுது பார்க்கலன்னா வீடு வந்து குறைபடும், அது மெது மெதுவாக பாழடைந்த வீடாக மாறிவிடும். அழகின் குறை சிரத்தையின்மை. சிரத்தையோடு தன்னை அழகுபடுத்தி கொண்டிருக்கிறது தான் அழகிகள் அழகன்கள் எல்லாம். அதனால் அதை சிரத்தை இல்லாமல் கொஞ்சம் கவனக்குறை விட்டுட்டாங்கன்னா அது அழகு என்பது குறைவுபடத்தான் செய்யும். காவலாளியின் குறை கவனக்குறைவு. காவல் காக்கிறவன் வந்து கவனமாக இருக்க வேண்டும். அவன் கவனம் இல்லைன்னா அவன் குறைவோடு இருக்கிற காவலாளி என்று பெயர். இதையெல்லாம் உலகியலை வைத்து நமக்கு அந்த ஆன்மீக பாடத்தை சொல்லித் தருகிறது.
பெண்ணுக்கு இழுக்கு தீய நடை. பெண் என்றால் அவள் நன்னடத்தை உள்ளவளாக இருக்க வேண்டும். ஆனால் தீய நடத்தை உள்ளவளாக இருந்தால் அது அவளுக்கு இழுக்கு தான். கொடையாளிக்கு இழுக்கு கருமித்தனம். பெரிய தான தர்மம் செய்கிறவன் பேரை மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் போனோம்னா ஒரு கருமித்தனம் செஞ்சுக்கின்னு அதை கொடுக்க மாட்டேன்னா இதை கொடுக்க மாட்டேன்னாருன்னா அது அவருக்கு இழுக்கு. அப்புறம் வெளியில் போய் என்ன சொல்லணும்னா, இப்போ பெரிய கொடையாளி என்ன, அதெல்லாம் ஒரு கருமித்தனம் பண்ணுற அவரை போய் யார் இப்போ கொடையாளி என்னது. என்னோட கொடையாளிக்கு இழுக்கு கருமித்தனம். தீச்செயல் யாவும் இம்மையிலும் மறுமையிலும் இழுக்குடையவை. இது எல்லாமே தீச்செயல்கள். பாராயணம் செய்யாமை, பழுது பார்க்காமல் இருப்பது, சிரத்தையின்மை, கவனக்குறைவு, தீய நடை, கருமித்தனம், இதை போன்ற எல்லா தீய செயல்களுமே இம்மையிலும் மறுமையிலும் இழுக்குடையவை. இந்த இடம் மிகவும் கவனிக்கணும். இம்மையிலும் மறுமையிலும் இழுக்குடையவை. நீங்கள் நம்ம நினைக்கிற வாழ்க்கைன்றது சும்மா ஜாலியாக அப்படியே ஒரு சாப்பாடு சாப்பிட்டு ட்ரெஸ் பண்ணின்னு அப்படியே சுற்றின்னு வந்துட்டு அப்படியே இன்னொரு வேலை கட்சியாக வேலை செஞ்சுன்னு அப்படியே ஜாலியாக டிவி பார்த்துன்னு சினிமா பார்த்துன்னு அரட்டை அடிச்சுட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சா குழந்தை குட்டி பற்றுன்னு பொண்டாட்டி பிள்ளைங்களோட ஜாலியாக இருக்கிறது, இவ்வளோதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லவே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் அது உள்ளே ஆழ்ந்து போனால் நிறைய உண்மைகள் இருக்கின்றன. ஆழமான விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஏன்னா நாம் விளையாட்டு சர்வசாதாரண அலட்சியமாக நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே மிகவும் மிகப்பெரிய அளவில் அதற்கு மதிப்பு உள்ளவை. அதனால்தான் தீச்செயல் யாவும் இம்மையிலும் மறுமையிலும் இழுக்குடவே. மறுமை இம்மை என்பது இந்த உலக வாழ்க்கை, மறுமை என்பது இறந்த பிறகு அந்த ஆவி உலக வாழ்க்கை. அதிலே நான் சொல்லிக்கிறேன், அந்த பிராமண ஆவிகள் எல்லாம் எப்படி செத்து போன ஆவிகள் எல்லாம் எப்படி என்ன தொல்லலாம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுடைய அறியாமையால் அதுங்க வந்து வாழும்போதே பிராமண ஜாதி வஸ்தி பிராமண ஜாதி வஸ்தின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துறா. அப்புறம் அவங்க மடி ஆச்சாரம்னு என்னென்னமோ கல்லாட்டா பண்ணி அதெல்லாம் அவங்க வஸ்தியாக நினைத்து கொண்டு, அதுவும் இல்லாமல் அத்வைதத்தை விட்டுட்டாங்கன்னா நீயே அதுவாக இருக்கிறாய், உன்னை நீயே அம்பாளாக நினச்சிக்கோ, உன்னை நீயே இதுவாக நினச்சிக்கோ, அதுவாக அந்த நினப்பிலே செத்து போகுதுங்க. அதான் அம்பாளும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஒரு செத்துப்போ ஆவியான உடனே அதுங்க இந்த வேலையை பண்ணுது. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஜாதி இல்லைன்றவங்க வந்து பிரச்சாரம்லாம் பண்ணுறாங்கல்ல, அவங்களெல்லாம் போய் வலிமையாக தொல்லை கொடுக்குது. இப்போ ஆர்கியூ பண்ணுறது, அவங்களுக்கு என்னென்ன கெடுதி செய்ய முடியும். ஏன்னா அதுங்களை பொறுத்தவரை அதுங்க தான் நியாயம், அவங்க தான் தப்பு. அப்போ அதர்மம் அதை அழிக்கிறதா நினச்சிக்கின்னு அத்தனை கெடுதியிலும் செய்யுது. அப்புறம் வேறு வழியே இல்லை. நம்ம படிக்கிறோமா பிராமண ஆவி இடையூறு காப்பு படிக்க வேண்டியதை தான் இருக்குது, தேவையாது நமக்கு.
இழுக்கு வாங்கிடுச்சுங்க அதுங்க. ஏன்னா இது உண்மை தெரியாத வரைக்கும் யாரும் அதை சொல்லலை. எனக்கு உண்மை தெரிந்ததுன்னா நான் அதை சொல்லித் தருகிறேன். இந்த பிராமணாவிகள் வந்து அவங்களுக்கு தான் ரைட்ஸ் இருக்குது. அவங்க பான் முன்னேறலாம், யாரும் அவங்கள தடுக்க போகிறதில்ல. ஆனால் அவங்க மட்டும்தான் முன்னேறணுன்ற அந்த இடம் அதை உருவாக்கி விடுகிறது அந்த ஜாதி வர்ணாசிரம தர்ம போதனைகள் எல்லாம். அதனால் அவங்க முன்னேற, அப்படியாவது அவங்க மட்டும்தான் முன்னேறணும்னு முன்னேறி நின்றால் கூட பரவாயில்ல. அதுக்குள்ளே இன்னொருத்தன் முன்னேறினா அவன் முன்னேறக்கூடாதுன்னு அடுத்த ஸ்டெப்பு அங்கே போய் அவனை முன்னேறக்கூடாது, அவன் முன்னேற்றத்தை கெடுக்கணும், அப்படி போயிடுது. இவ்வளோ தான். அது எல்லாம் நியாயமாகவே போகுது, அவங்களுக்கு நியாயமாகவே கெடுக்கிறதாகவும் நினைத்து கொண்டு செல்கிறார். இப்படியே வாழும்போது இப்படி வாழ்ந்து செத்த உடனேயும் அதையே செயல்படுத்துகிறார். அதனால் மறுமையிலும் இழுக்குடையவை. அப்போ தெரிகிறது இது உங்களால் அதை தெரிந்து கொள்ள முடியாது. என்னை போல் தெரிந்து கொள்ளுகிறவர்களுக்கு நேரடியாக தெரிகிறது இதுங்க என்னென்னா எங்கெங்கெல்லாம் தப்பு வந்திருக்குது, எந்தெந்த மாதிரிலாம் இதுங்க நினைத்து கொண்டு இதுங்க என்ன தவறு பண்ணுதுங்கன்னு சொல்லிட்டு மறுமையிலும் அவைகள் இழுக்கு தேடிக்கொண்டு இருக்கின்றன. இது மாதிரி நிறைய பேர் கெடுத்துருக்கோம். அப்பாவி Non-brahmin சாமியார்கள்லாம் நிறைய கெடுத்து விட்டுருக்கோம் இந்த பிராமணாவில். இப்போ புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகா, இது என்னடா ரொம்ப பெரிய மிக ஆழமான அளவில் இதுங்க வந்து கெடுதியாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தான். சரி, என்னுடைய அனுபவம் என்னை எப்படி ஐயா திருவையாரப்பன் என்னை எப்படி அந்த பிராமணாவி இடைஞ்சலிருந்து காப்பாற்றினா, எப்படி நடராஜ சிதம்பரம் நடராஜர் எப்படி சிவபூதகணத்தை அனுப்பி வர சொன்னார் உள்ள, இதுங்க தடுத்தாலும் இதை நான் காப்பாக எழுதினேன். ரொம்ப சின்னூண்டு காப்பு தான் நான் சொல்வது, ஆனாலும் இழுக்கு இழுக்கு தான் இல்லையா, அதுங்க இழுக்கே தேடிக்கொண்டு விட்டன, ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்? தீச்செயல், வேறு ஒன்றுமே இல்லை. பிறரை கெடுப்பது என்பது தீச்செயல். அது வந்து அவங்களுக்கு நியாயமாகப்படுகிறது. நம்ம ஜாதி மட்டும்தானே முன்னேறணும், இன்னொரு ஜாதி முன்னேறினதெல்லாம் அதெல்லாம் கெடுத்தா அது வந்து பாவம் இல்லை அப்படின்னு விட்டுட்டு அவன் நம்மளை கெடுத்துருவான். இந்த மாதிரியான தீச்செயலுக்கு வந்து அவங்களுக்கு நியாயம் கற்பிக்கிறது அவங்களுடைய மனசாட்சி. அது அவங்களால ஜெயிக்க முடியல. ஏன்னா இந்த வர்ணாசிரமம் தர்மம் அவங்கள வந்து நீ வசதி ஜாதி, நீ வசதி, இப்போ வசதி தானே, நம்ம தானே வசதியாக இருக்கணும். அடுத்த ஜாதி நம்மளோட மற்ற ஜாதி நம்மளோட மட்டமாக தானே இருக்கணும். அந்த நியாயம் மொதல் அநியாயத்தை உள்ளே ஏற்றிட்டோன்னே அந்த அநியாயத்தை அடிப்படையாக வைத்த நியாயங்கள் அப்படி வருது. யார் அவங்களுக்கு புரிய வைக்கிறது? புரிந்து கொண்டவர் பிரம்மேந்திர ஒருத்தர் தான் பிராமண ஜாதியில் பிறந்தோம். ஆனாலும் அவரால் மற்ற பிராமணரை புரிய வைக்க முடியல. கண்ணீர் விட்டு அழுது சமாதி ஆயிட்டார். அந்த பிராமணர்கள் அவருக்கு கொடுத்த தொல்லை தான் உணர்ந்ததை என்னை போல நான் பிராமணர்களை உருவாக்குனார். ஆனால் பிராமண ஜாதிகளுக்கு புரிய வைக்க முடியாமலே சமாதி ஆயிட்டார். ரொம்ப கஷ்டம். இது மறுமையிலும் இழுக்குடையவை. அந்த மறுமை என்கின்ற இறந்த பிறகு வாழ்கின்ற அந்த ஆவி உலகத்திலும் இவை இழுக்கை தேடித்தரும் தீச்செயல்கள் யாவும். நீங்கள் புரிந்து கொள்வதற்கு அதை அவ்வளோ ஆழமாக சொல்கிறேன். இது என்ன அப்படியே வெறும் மேலோட்டமாக உலக வாழ்க்கையிலே இந்த பிரிவில் தப்பு செஞ்சால் உடனே அவனுக்கு அடுத்த பிரிவில் தண்டனை வந்து திரும்ப அடுத்த பிரிவில் அனுபவிக்கிறான். அது மட்டும் இல்லை, இறந்த பிறகு வாழ்கின்ற அந்த ஆவி வாழ்க்கை அதுதான் ரொம்ப ரொம்ப நாள் வாழ்க்கை. அது 300 வருஷம் 400 வருஷம் அதெல்லாம் கூட வாழும். ஆன்மா கிடைக்கப்பெற்றால் அது எக்கச்சக்கமான ஆண்டுகள் வாழும். 10,000 கோடி ஆண்டுகளே ஏதோ சொல்கிறார் பிரம்மேந்திர கணக்கு. அந்த ஆன்மாவிற்கு வயது அவ்வளோ நாள் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை. அதனால் அதுதான் ரொம்ப நாள் அது அதனுடைய வாழ்க்கையில் வாழ வேண்டிய நிலையில் இருக்கிறது. அதனால தான் தீச்செயல்கள் யாவும் இம்மையிலும் சரி மறுமையிலும் அவை இழுக்குடையவை. அவர்களால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. பிராமணர்களுக்கு இன்னும் அவங்க தப்பு செய்ய தொட்டு தான் உலகமே கரிச்சு கொட்டுதுன்றதை இன்னும் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அதை புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு சைக்காலஜிக்கலாக அங்கங்கங்கே ஒரு இது வச்சுட்டானுங்க. வச்சுட்டோடனே நாங்களாம் எங்களை பார்த்து பொறாமப்பட்டு அதால் சொல்கிறான். அப்புறம் பிராமணன்னா அவனுக்கு இலக்காரம் அதால் சொல்கிறான். இப்படியே வந்துடுது. அவங்களுக்கு திருந்துவதற்கான வாய்ப்பு எல்லாமே அடைக்கப்பட்டு விட்டது. அவங்களுடைய ஆச்சாரியம் குருமாரெல்லாம் அடிச்சு ப்ளக் பண்ணிட்டு போயிட்டான். எந்த காலத்துலேயும் நீ திருத்தவே முடியாதான்ற ஆக்கிட்டு போயிட்டான். கொஞ்சம் முயற்சி செஞ்சார் பிரம்மேந்திர, அவரே போட்டு கவுத்துட்டானுங்க. அதை உடைச்சதான் முன்னேறும். அவர் வர்ணாசிரமம் இல்லைன்றது நான் பிராமணர்களுக்கு மட்டும் இல்லை, பிராமணர்களுக்கு அதுதான் நல்லது. ஆனால் அவரை புரிந்து கொள்ள முடியாமல் அவரை கெடுதி செய்வதாக அவர்களே பண்ணாங்க. இன்னும் நான் பிராமண மகானுக்கே எப்படி இப்போ நான் பிராமணன் வந்து நான் சொல்லும்போது அவங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு இவன் வந்து பிராமணனாக கரிச்சு கொட்டான், பிராமணன் திட்டுறான், பிராமண துவேஷம், நீ எல்லாம் அனுபவிப்படான்றான். இன்றைக்கி ஒருத்தவங்க கமெண்ட் கொடுக்குறோம், நீ நல்லா அனுபவிப்பேன், பிராமணனை நீ வந்து திட்டுறடா போடா வாடான்னு அவன் திட்டி ஒரு யோகியை வாடா போடான்னு திட்டுறது அது பாவத்தை சேர்க்காதுன்னு அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்புகிறான். ஒரு பிராமணனா சாதாரண பிராமணன் உலக சுகபோகம் அத்தனையும் அனுபவிச்சுன்னு இருக்கிறவன் அவன் ஒரு தவசியே இந்த அளவுக்கு அனுகிரகம் பெற்ற ஒரு தவசியே நான் இவங்க தப்பு செய்யக்கூடாதுன்ற தொட்டு நான் வெளிப்படையாக சொல்கிறேன், சொன்னாவாது உங்களுக்கு புரியும். ஏனென்றால் அந்த தொல்காப்பியம் சொல்லுது, நம்முடைய உயர்வுகளை நாம் சொல்லலைன்னா மற்றவன் தெரியாத நம்ம வந்து அலட்சியப்படுத்தி அதனால் அவனுக்கு பாவம் சேர. ஆனால் நம்முடைய உயர்வுகளை சொல்லுவது அது வந்து அகந்தையாகாது. அந்த நிலை கடந்துனவங்களும் அது அகந்தையெல்லாம் வராது. ஏன்னா நம்ம விட உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. புத்தர் வந்து சந்தித்து இந்த உபதேசமாக சொல்லிட்டு போகிறாரு எனக்கு. அப்புறம் புத்தர் நான் எப்படி மறப்பேன், அவர் எவ்வளோ பெரிய நிலை, அதனால் எனக்கு அதெல்லாம் வராது. நம்ம விட உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்களை நாம் நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது நமக்கு ஒன்றும் இதில் அகந்தியெல்லாம் வராது. அதனால் அது தொல்காப்பியர் அது சொல்லுவதனால் அது அகந்தை இல்லை. இப்போ ராமபிரான் சொல்கிறாரு, நடந்தே அவங்க வந்து பாத யாத்திரை போகிறாங்க நாடு முழுவதும். அவர் வந்து தான் ஒரு இளவரசன்ற உண்மையை அவர் கண்டி சொல்லலைன்னா அவர் சும்மா வழி போகன்ட்டு அவர் வேலை சொல்லிடுவான், இதை எடுத்து கொடு, அது போய் அதை செய்யன்னுவான்.
அதால் ராஜதண்டனை கூட ஆளாகும். அதை தான் தொல்காப்பியர் சொல்கிறார். அந்த இடத்துல ஒரு அரசன் தன்னை அரசன்னு சொல்வது ஒன்றும் அது இது அகந்தி ஆகாது, தன்னடக்கன்ற பேரில் அவன் செய்யும்போது அவன் வந்து ராஜதண்டனைக்கும் ஆளாகுவான் அப்படின்லாம் சொல்கிறார். அதனால் அதுதான் உண்மை. அதனால் இவ்வளோ சொல்லியும் ரொம்ப சர்வசாரமாக போடா வாடான்னு பேசுகிறான். அவனுக்கு பாவமே சேராதான், அவனுக்கு ஒன்றுமே ஆகாதான். பிராமணர்களுடைய இந்த இடைஞ்சல் மிகப்பெரிய சமுதாயத்தை அவங்க முன்னேற விடாமல் அவங்களுடைய ஜாதி கொள்கையினாலும் இந்த மாதிரி தீச்செயல்களாலும் பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்கன்ற உண்மையை உடச்சி சொன்னால் எனக்கு எதனா நடக்குமா, உனக்கு கண்டிப்பாக கடவுள் உனக்கு தண்டம் கொடுப்பாருன்றான். ஒன்றுமே செய்ய முடியாது. நீ எப்படி நீ புரிய வைப்ப? அவங்கள புரிய வைக்கவே முடியாது. நானும் அதனால தான் அவங்களுக்கு புரிய வைப்பதற்கான முயற்சியெல்லாம் செய்கிறதே இல்லை. ஆனால் நான் ஒன்றை செய்கிறேன் என்னென்னா, இந்த கூட்டம் இது வந்து எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் இந்த டாமினேட்டிங் கேஸ்ட் அது சரியாக அந்த அதிகார மையங்களை போய் பிடிச்சி பிடிச்சி வைத்து கொண்டு, அதே மாதிரி பீடங்கள், பீடாதிபதி, மடாதிபதிகள்லாம் வச்சு முழுக்க அவங்களுடைய செல்வாக்கில் இருக்கிற ஒரு விஷயம். ஒருவர் சொன்னார், அவங்க 2% தான் அவங்க இருக்கிறாங்க, அதை பார்த்து 98% பயந்தா என்ன வருது? அதெல்லாம் இல்லை. 98% தண்ணியை நிரப்பு நீ ஒரு சீசால, அது மேலே 2% எண்ணெயை விடு, அந்த 2% எண்ணெய் மேலே அந்த 98% மூடின்னு இருக்கும். மேலே உள்ள உயிர் வாழற மீன் கூட உயிர் வாழாது, செத்துப்படும். அந்த 2% பிளாக் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இது அந்த மாதிரியான கணக்கெலாம் இல்லை. நடைமுறையில் வெறுமனே வாதத்திறமன்ற பேரில் சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கிறதெல்லாம் போச்சு. அதெல்லாம் அந்த காலம். இப்போ நிறைய அறிவு விழிப்புணர்வு கொண்ட காலம், எல்லாருக்குமே நேரடியாக உண்மை புரிகிற காலம். அதுவும் ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் மூலமாக கருத்து பரிமாற்றம் சருசரு நடக்குது. ஏன்னா எல்லாருக்குமே புரிகிறது. வடநாட்டில் இருக்கிற ஒருத்தன் எழுதுறான், பிராமணா செய்கிற அட்டுழித்தாங்க, நான் வந்து வடநாட்டிலையும் இப்படியான்னு கேட்டேன். அவன் ஆச்சரியப்பட்டு அப்போனா தென்னாட்டிலையும் இப்படியான்னு கேட்குறான் என்ன. அப்போ இவ்வளோ நாள் என்ன நினச்சின்னு இருக்கிறோம், இங்கே இருக்கிறவன தான் இப்படியா, அங்கெல்லாம் பரவாயில்ல போகுதுன்னு நினச்சின்னு இருக்கிறான். அதே மாதிரி அவன் நினச்சின்னு இருக்கிறான் தென்னாட்டில் இருக்கிறவங்க பரவாயில்ல போகுதுன்னு. ரெண்டு பேருமே ஆச்சரியம். அப்போ என்ன ஆயிடுச்சு, புரிஞ்சு போச்சு. ஓஹோ, இவனுக்கு இந்தியா முழுக்க இவனுக்கு இப்படி தான். அதுதான் அந்த சமூக வலைதளங்கள் செய்கிற நன்மை, கருத்துக்களை சரியாக கொண்டு போய் சேர்க்கிறது. அதே நேரத்தில் பொய் புழுவும் கூட தான் போய் சேர்க்கும், வேறு வழி கிடையாது. அது அவங்க ஆடுற கேமில் அதே அரசியல்வாதிகளும் மற்றவங்களும் ஆடுற கேம் அது. அதுக்கிட்ட நான் போகல. நான் உண்மையாளர்கள் சொல்லும் பொழுது அந்த சின்ன நியாயம் கூட புரியல அவனுக்கு. எப்படி பிரம்மேந்திரங்கிற ஒரு பிராமண குரு இவனை தெரிவு செய்து தேர்ந்தெடுத்திருக்கிறார், அவருடைய கருத்தை இவன் பிரச்சாரம் செய்கிறான், எப்படி பிராமண துவேஷம் செய்ய முடியுன்ற அந்த அளவுக்கு கூட அவங்களுக்கு அந்த நுண்மான் நுழைவுளம் என்று சொல்கிறார் அல்லவா, நுண்மான் நுழைவுளம் இல்லான் எழில்நலம்னு சொல்கிறாங்களே, இன்னும் அந்தளவு கூட நுட்பமாக சிந்திக்க முடியல. இல்லை ஒன்று சிந்திக்க முடியல, இல்லை சிந்தித்து தெரிந்து கொண்டே இப்படி இவனை அடித்தால்தான் இவனை ஒழிக்க முடியும் என்று தெரிந்தே அப்படி தெரியாதை போல தூங்குவனை போல நடிப்பது. அது இரண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் இருக்க வேண்டும். ஆனால் எல்லாருமே அதே மாதிரி இருக்கான், எல்லாருமே அப்படியே இருக்கான். நீ என்ன செய்வ? என்ன செய்யலான்னா, இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தாலும் உங்களை என்னால் எச்சரிக்கை செய்ய முடியும். இப்போ நீங்களும் ஒன்று எல்லாரும் நாளைக்கே வந்து புத்தம் சரண கச்சாமின்னு வந்து நிர்வாணம் பெற்று அடையலாம், இல்லை ஞான அனுபவம் அடையலாம், வந்துட போகிறதில்ல. ஆனால் உங்கள் மத்தியில் யாரோ ஒருவர், இருவர், 5 பேர், 10 பேர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த 5 பேர் 10 பேருக்கு இது உபயோகப்படும், நான் சொல்லுகின்ற எச்சரிக்கை உபயோகப்படும். இல்லை என்றால் அவர்கள் திசை திருப்பப்பட்டு விடுவார்கள். இவ்வளோ எச்சரிக்கை எனக்கு கொடுத்து கொடுத்து தான் பிரம்மேந்திர என்னை வந்து சரியாக திருப்பினார். இல்லைன்னா நான் காஞ்சி பெரியவரதை படிச்சுட்டேன், வர்ணாசிரம தர்மம் தான் உண்மை பொழுது நம்ம எப்போ பிராமண போகிறோம் அப்போ தான் நினச்சிருந்தேன். நான் நினச்சிட்டேன் அந்த மாதிரி 18 வயசில் திருவண்ணாமலையில் அதற்கான செயல்பாடுகள் எல்லாம் அது அப்படி தான் இறங்கணும். நான் நம்முடைய ஜாதி கடமை நம்ம செய்யணுன்ட்டு படிப்பெல்லாம் முடிச்சு நம்ம போய் மிலிட்ரியில் போய் சேரணும் கூட நினச்சிட்டேன். நான் ஆர்மியில் போய் சேரணும், ஏன்னா சத்திரியன்ற முறையில் நம்ம சண்டை போடுறது யுத்தம் தான் நம்மளுக்கு அப்படிலாம் கூட நினச்சிட்டேன். பிரம்மேந்திரருங்கிற அந்த ஒரு கருணையாளர் நல்லா தட்டி தட்டி திருப்பிலாம் இங்கே இன்றைக்கி நான் கிடையாது, இங்கே சாமியாரவே கிடையாது நான். அதனால தான் அவருடைய விழிப்புணர்வு எனக்கு பயன்பட்டதை போல எனது விழிப்புணர்வு உங்களுக்கு பயன்பட வேண்டும். உங்களுக்கு என்றால் ஆன்ம நிலையில் முன்னேற வேண்டும், ஆத்ம சாதனத்தில் முன்னேறி நாம் ஒரு நிலையை எட்டி பிடிக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவீர்களே ஆனால் உங்களுக்கு அது பயன்பட வேண்டும் என்பதற்காக நான் சொல்லி, அவர் பிராமணராகவே இருந்து சொன்ன தொட்டு அவர் மேலே பிராமண துவேஷன்றதை அவங்களால ஸ்டாம்ப் பண்ண முடியல. ஆனால் நான் பிராமணாக இருந்து நான் சொல்லுவேன், ஈஸியாக அவங்கள ஸ்டாம்ப் பண்ண முடியல பிராமண துவேஷம்னு சொல்லிட்டு. அதனால் அது என்ன ஒன்றா அவங்க சொல்லிக்கிட்டேன், அவங்க இதை விட இன்னும் மோசமாக கூட சொல்லுவார்கள். ஆனால் நீங்கள் விழிப்போடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் முன்னேற முடியும். அதற்காக இதையெல்லாம் சொல்லுகிறேன். இவ்வளோ பெரிய பாடத்தை சொன்ன புத்த பகவான் Non-brahmin, நீங்களும் Non-brahmin. நம்முடைய இந்து மதம் சொல்லுகிற வர்ணாசிரம தர்மத்தில் ஒரு ஒரு ஜாதியிலாக பிறந்து அதை தூக்கி போடுங்கள் என்பதற்காக நான் புத்த பகவான் Non-brahmin என்பதை நினைவுபடுத்தி சொல்லிக்கொண்டே தான் இருக்க வேண்டியது இருக்கிறது. அவைகளை நினைவுபடுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் முன்னேறலாம். இல்லை ஜாதி என்பது எந்த விதத்திலுமே தடையில்லை. மந்திரத்தின் குறை பாராயணம் செய்யாமை, வீட்டின் குறை பழுது பாராமை, அழகின் குறை சிரத்தையின்மை, காவலாளியின் குறை கவனக்குறைவு, பெண்ணுக்கு இழுக்கு தீய நடை, கொடையாளிக்கு இழுக்கு கருமித்தனம், தீச்செயல் யாவும் இம்மையிலும் மறுமையிலும் இழுக்குடையவை.
மலங்களிலெல்லாம் பெரியதோர் மலம் உண்டு, அறியாமையே முதன்மையான மலம். பிக்குகளே, அந்த மலத்தையும் ஒழித்துவிட்டு மாசற்றவராக விளங்குவீர். இவைதான் இன்றைய தம்மபத பாடங்கள். சிந்தியுங்கள், இவைகளை நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.